அட ஒரு நேர்காணல் எடுத்தது தப்பாயா அப்படின்னு கேட்கிற மாதிரி annamalai அவர்களை நேர்காணல் எடுத்த madhangowriய திமுகவோட கொத்தடிமை சங்கங்கள் கடுமையா விமர்சனம் பண்ணிட்டு வர்றாங்க. அதை பத்தி அந்த பதிவில் விரிவா பார்க்க போறோம். தேசியவாதிகளுக்கும் வணக்கம். திமுகவோட சொம்பா இருக்கிற madhangowri அவர்கள் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி annamalai அவர்களை, தமிழக பாரதிய ஜனதா கட்சி தலைவர் annamalai அவர்களை நேர்காணல் பண்றாரு. அந்த நேர்காணல் ரொம்ப ஸ்மூத்தா அதே டைம்ல இன்டெப்தான விஷயங்களோட நகருது. தமிழுக்கும் ஹிந்திக்கும் என்ன பிரச்சனை, வடக்கு தேயுது தெற்கு தேயுது அப்படின்னு திமுக சொன்ன பிரச்சாரங்களுக்கெல்லாம் காரணம் என்ன, ஏன் தமிழகத்துக்கு பிஜேபி வேண்டும், இளைஞர்களுக்கு எந்த முறையில வாழ்க்கையை அவங்க அமைச்சுக்கணும் போன்ற பல்வேறு விஷயங்களை annamalai அவர்கள் ரொம்ப இன்டெப்தா ஒரு மணி நேரம் வந்து நேர்காணல் கொடுத்தாரு. இந்த நேர்காணல் மெகா ஹிட் ஆச்சு. இப்ப நம்ம வீடியோ எடுத்துட்டு இருக்க இந்த நேரத்தில் மட்டும் 2 மில்லியன் பார்வைகளை கடந்து வெற்றி நடை போட்டுட்டு இருக்கு இந்த நேர்காணல். இதுக்கப்புறம் madhangowri வந்து சீமான் அவர்களை, நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த சீமான் அவர்களை நேர்காணல் எடுக்கிறாரு. அடுத்த திமுகவை சேர்ந்த கனிமொழி அவர்களை நேர்காணல் எடுக்கிறாரு. அதிமுகவை சேர்ந்த ஜெயக்குமார் அவர்களை நேர்காணல் எடுக்கிறாரு. உண்டியல் கம்யூனிஸ்டை சேர்ந்த ஒரு சூர்யாவோட கேடு ஒருத்தர் இருக்கார்ல, சு வெங்கடேசனா, அவரை வந்து நேர்காணல் எடுக்கிறாரு. இந்த நேர்காணல் எல்லாமே annamalai அவர்களை தவிர்த்து எடுத்த நேர்காணல் எல்லாமே படு ஃபிளாப். சீமான் மட்டும் கொஞ்சம் மேலே வந்ததா தகவல், பாக்கி எல்லாமே படு ஃபிளாப். இதுல இவங்களுக்கு சரியான கடுப்பு. இந்த திமுகவை சேர்ந்த அல்ற சில்றங்க இருப்பாங்க எல்லாருக்கும் சரியான கடுப்பு. என்னையா அது, madhangowriயோட ஃபாலோவர்ஸ் எல்லாமே மேக்சிமம் திமுகவை சேர்ந்தவங்க, இந்த திகாவை சேர்ந்தவங்க. ஏன்னா madhangowri மேக்சிமம் வந்து அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணி தான் உருட்டு உருட்டு உருட்டுவாப்புல. ஆனால் அவங்க ஃபாலோவர்ஸ்லாம் அவங்கள சேர்ந்தவங்க தான். ஆனால் annamalai அவர்களோட வீடியோ போட்டோன்னே இப்படி வியூஸ் அள்ளுதே, ஒருவேளை நம்முடைய திமுக காரங்களும் annamalai அவர்களோட வீடியோவை விழுந்து விழுந்து பார்ப்பாங்களோ அப்படின்னு திமுக காரங்களுக்கு ஒரு அச்சம், ஒரு பய உணர்வு ஏற்பட்டிருக்கு. அப்புறம் என்ன ஏற்படாதா? ஏன்னா நீங்கள் தமிழ்நாட்டில் அரசியல் தலைவர்களோட நேர்காணல்லாம் பாருங்களேன், சமீபத்தில் எல்லாத்தையும் லிஸ்ட் எடுங்க, எந்த நேர்காணலாவது annamalai அவர்களுடைய நேர்காணலுக்கு கிடைச்ச அளவுக்கு வரவேற்பு கிடைச்சிருக்கான்னு பாருங்க, நிச்சயமா இருக்காது. எவனுமே பார்க்கறது இல்லை. குறிப்பா ஸ்டாலின் அவர்கள் பேசுறதையும் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பேசுறதையும் எவனையும் பொருட்டா கூட மதிக்கிறது கிடையாது, தூக்கி போட்டு போயிடுறாங்க. ஏன்னா தப்பு தப்பா படிக்கிறாங்க, அது இல்லாமல் பேப்பரை கொடுத்து படித்தாலும் அதையும் தப்பா படிக்கிறாங்க. அதனால எவனுக்குமே அந்த நேர்காணலாம் பிடிக்கிறது இல்லை. annamalai அவர்களுடைய நேர்காணலை எதிர்தரப்புல இருக்கிறவங்க கூட விரும்பி பார்க்குறாங்க. ஏன்னா அவருடைய நேர்காணல் வந்து பார்த்தா ஒரு சப்ஜெக்ட் நமக்கு புரியும், என்ன சொல்லியிருக்காரு, ஓ இந்த விஷயம் இப்படிலாம் இருக்கா அப்படிங்கிற மாதிரி எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் ஒரு ரொம்ப தெளிவாக பேசுவார். ஒரு விஷயத்தை பற்றி தெரியலன்னா என்ன பண்ணிடுவார், ஐயா நான் படிக்கலையா, அந்த விஷயம் தெரியலையா, நான் வந்து படிச்சுட்டு வந்து அதை பற்றி டீட்டெயிலாக தெரிஞ்சுட்டு வந்து பேசுகிறேன்னு சொல்லிட்டு ரொம்ப ஜெனியூனாக பேசுவார்.
அப்படிப்பட்ட annamalai அவர்களுடைய நேர்காணல் ஹிட் ஆனதும் இங்க இருக்கிற ஒரு சில இந்த ஆல்ற சில பத்திரிகையாளர் சங்கங்கள், வலையொலி சங்கங்கள் இருப்பாங்களே, அவங்க வயத்தறிச்சல்ல வந்து madhangowri அவர்களை வந்து பிச்சு கொதறி எடுத்திருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அறமில்லா மதன் கௌரிக்கு அப்படின்னு ஆரம்பிச்சிருக்காங்க. இவங்க என்னமோ அறத்தோட செயல்படுற மாதிரி annamalai அவர்களை வந்து அவர் இந்த மாதிரி பேட்டி எடுத்தது தப்பு, அவரை வந்து வேற கேள்விகள் கேட்டிருக்கணும், மணிப்பூரில் அப்படி நடந்துச்சு இப்படி நடந்துச்சு அப்படின்னு பயங்கரமாக உருட்டியிருக்காங்க. ஏலே, annamalai அவர்கள்ட்ட என்ன கேள்வி கேட்டாலும் அவர் வந்து சிக்ஸர் தான் அடிப்பார். உங்களுக்கே தெரியாதா? இந்த இவங்க இந்த திக திமுக அரங்க பேசுகிற மாதிரி இங்கே மணிப்பூரில் அப்படி இப்படின்னு எங்கேயோ ஒரு இடத்துல annamalai அவர்கள் யாத்திரை போயில ஒருத்தன் கேட்டான், சின்ன பின்னம் ஆயிட்டான். annamalai அவர்கள், ராஜா என்ன ராஜா வாழைப்பழத்தில் வந்து ஊசி ஏற்றுற மாதிரி கேட்டார். ஐயா அங்கே என்ன பிரச்சனை, யாருக்கு என்ன பிரச்சனை, எந்தெந்த கேஸ்ட்டுக்கு பிரச்சனை அப்படின்னு கேட்டார். எவனுக்குமே பதில் தெரியல. அந்த மாதிரி தான் இருக்கும். annamalai அவர்கள்ட்ட பெரிய பெரிய ஜேர்னலிஸ்டே கேள்வி கேட்டு annamalai அவர்கள் ஓட ஓட விரட்டியிருக்காரு. madhangowri எல்லாம் ஏமாத்திரம். அந்த madhangowri ஒரு அப்பாவி புள்ள, அதுக்கு போய் இப்படி கண்டன அறிக்கையெல்லாம் விட்டுருக்காங்க. இவங்க உண்மையிலேயே வந்து நம்ம தமிழ் சமுதாயத்தின் மேலே இவங்களுக்கு மிகப்பெரிய அக்கறை இருந்துச்சுன்னா இந்த கார்த்திகை செல்வன் போன்றவர்களுக்கு தான் இவங்க வந்து கண்டன அறிக்கை ரத்தத்திலே எழுதியிருக்கணும். ஏன்னா அவங்க தான் தமிழகத்தை சீரழிச்சிட்டு இருக்க திமுகவோட தலைவராக இருக்கிற முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள்ட்ட அப்படியே பார்த்து அப்படியே பல்படாமல் அப்படியே கேள்வியெல்லாம் கேட்டு ரொம்ப பாலிஷ் பண்ணி அனுப்புனாங்க. ஆனால் annamalai அவர்கள்ட்ட எவனுமே அந்த மாதிரிலாம் கேட்கல, கண்ணா பின்னான்னு கேட்பான். இப்போ madhangowri கூட ஹிந்திக்கும் தமிழுக்கும் என்ன பிரச்சனை அப்படிங்கிறத, பாரதிய ஜனதா கட்சி எந்த பக்கம் நிற்கும் அப்படிங்கிறதையும், தமிழகத்துக்கு பாரதிய ஜனதா கட்சி என்ன செய்யும் அப்படிங்கிறதையும், பாரதிய ஜனதா கட்சி ஹிந்துத்துவ கட்சியா போன்ற பல்வேறு கேள்விகளை கேட்டிருக்காப்ல. annamalai அவர்கள் ரொம்ப சைலண்டா நிதானமா ரொம்ப தெளிவான பதிலை கொடுத்திருக்காரு. அதுதான் இவங்களுக்கெல்லாம் வயித்தெரிச்சல். ஐயையோ, இதெல்லாம் நம்ம பயலுங்களுக்கு தெரிஞ்சா நம்மளே எதிர்ப்பாங்களோ, நம்ம என்னென்னமோ போட்டு உருட்டி வச்சிருக்கோமே, பிரதமர் மோடி அவர்கள் தமிழுக்கு எதிரானவர் அது இதுன்னு போட்டு உருட்டி வச்சிருக்கோமே, நம்மளை போட்டு இப்படி சிதைச்சிருவாங்களோ அப்படின்னு பயந்துட்டு இவங்க இப்படி அறிக்கையெல்லாம் விட்டுருக்காங்க. இந்த அறிக்கையெல்லாம் தமிழக மக்கள் காரி துப்பிட்டு வர்றாங்க. திமுகவை சேர்ந்த ஜால்ரா அடிக்கிற ஊடகங்களுக்கு எதிராக இந்த மாதிரிலாம் அறிக்கை விட வக்கில்ல, சாதாரண மதன் கௌரிக்கு கேட்க வந்துட்டாங்களடா அப்படின்னு கழுவி கழுவி ஊத்திட்டு இருக்காங்க. அடுத்து நேஷனல் லெவல்ல 2-3 சம்பவங்கள் நடந்திருக்கு, அதையும் பார்த்துடலாம். தெலுங்கானாவோட முதலமைச்சர் இருக்கார்ல ரேவந்த் ரெட்டி, அதாவது காங்கிரஸ் திமுகவோட கூட்டணியோட முதலமைச்சர் ரேவந்த் ரெட்டி தெலுங்கானாவில் இருக்காரு. அவர் இன்னைக்கு ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காரு. என்ன அறிக்கைன்னா, நம்முடைய சின்னவர் இருக்கார்ல, சின்னவர் அடுத்த தலைவர் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, உதயநிதி ஸ்டாலின், அவர் வந்து நிச்சயம் தண்டிக்கப்பட வேண்டியவர். எதற்காகனா, டெங்கு மலேரியா போன்று சனாதன தர்மமும் ஒழிக்கப்பட வேண்டியது அப்படின்னு பேசினார்ல, அதுக்காக தண்டிக்கப்பட வேண்டியவர் அப்படின்னு அவங்களுடைய கூட்டணியில் இருக்க முதலமைச்சரை காரி துப்பியிருக்கார். என்ன சொல்லியிருக்காருன்னா, உதயநிதி ஸ்டாலின் கருத்து தவறானது, அவருடைய சிந்தனை என்னது சிந்தனையா அப்பெல்லாம் இருக்கா, சனாதனம் குறித்த கருத்துக்காக அவர் நிச்சயம் தண்டிக்கப்பட வேண்டும், அதில் மாற்று கருத்தே கிடையாது. ஆனால் அந்த காங்கிரஸ்காரங்களை பாருங்களேன், அழகா வந்து இவங்க கூட்டணிக்குள்ள காய் நவுத்துறாங்க. தமிழக எலெக்ஷன் முடிஞ்ச உடனே இந்த மாதிரி கருத்துக்கள் எல்லாம் வெளியில சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க. இதுக்கு முன்னாடி எங்கடா போனீங்க அப்படின்னு இன்னைக்கு அங்கே உள்ள மக்கள் கேட்டுட்டு வராங்க. ஏன்னா இந்த ரேவந்த் ரெட்டி போன்றவர்கள்லாம் பயங்கரமான நாடகங்கள் நடிக்கிறாங்க. தெலுங்கானாவெல்லாம் பயங்கர இதில் இருப்பாங்க. நீ வந்து கட்சியை சார்ந்து சொன்னா கூட பேசாமல் இருப்பாங்க. ஆனால் அந்த சாமி ஏதாவது சொன்னாலும் இந்த கடவுள்கள் ஏதாவது சொன்னாலும் வச்சு வெளு வெளுன்னு வெளுத்துருவாங்க. ஒரு வாட்டி ஐயப்ப சாமியை ஒருத்தன் சொல்லி அவன் போலீஸ் ஸ்டேஷன்லாம் உள்ள உள்ள நுழைஞ்சு ஓடினா அடித்து நவுத்தி எடுத்துட்டாங்க அந்த மக்கள். அவ்வளோ உணர்வுள்ள மக்கள். அதனால தான் இந்த நாடகம். அப்புறம் அடுத்து பாருங்க, கேரளாவில் ராகுல் காந்தி வந்து அவருடைய தொகுதியிலேருந்து ஓடி வந்து கேரளாவில் வயநாட்டில் வந்து தஞ்சம் புகுந்திருக்காருல, அங்கே வந்து செத செதன்னு செஞ்சுட்டு இருக்காங்க. போன நீயே வந்து கேரளாவுக்கு தஞ்சம் புகுற போயிருக்க, அங்கே போய் பேசாமல் இருக்கணும்ல அங்கே இருக்க முதலமைச்சரை. ஏன்னா இவங்க தமிழகத்துக்குள்ள கூட்டணி, அகில இந்திய அளவில் கம்யூனிஸ்டும் காங்கிரஸும் கூட்டணி. ஆனால் கேரளாவில் மட்டும் இவங்க வந்து தனித்தனியாக நிற்பாங்களாம். நாடகம். இவன் என்ன பண்ணிருக்காங்கன்னா, அங்கே போயிட்டு ராகுல் காந்தி என்ன சொல்லிக்காருன்னா, பாஜக ஏன் பினராயி விஜயனை அரெஸ்ட் பண்ணாம வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்ல, பினராயி விஜயன் கிளி கிளின்னு கிழிச்சிருக்காப்ல, கிளி கிளின்னு நார் அடிச்சிருக்காப்ல ராகுல் காந்தி. ஐயா, உங்களுடைய பாட்டி இந்திரா காந்தி இந்த நாட்டில் என்னென்ன அடக்குமுறை பண்ணியிருக்கா அப்படிங்கிறது தெரியுமையா அப்படிங்கிற மாதிரி பாரதிய ஜனதா கட்சி எவ்வளவோ மேல் அப்படிங்கிற மாதிரி பினராயி விஜயன் பேசியிருக்காப்ல. ஆனால் ஒரு பய கூட இங்கே தமிழ்நாட்டில் இருக்க ஒரு காங்கிரஸ் பய கூட அதுக்கு கண்டனம் தெரிவிக்கலைங்க. என்ன ஒரு அக்கப்போர் பாருங்க. இவங்களோட கூட்டணி நாடகம், இவங்களோட நாடகம்லாம் எவ்வளோ நாள் இருந்திருக்கு பாருங்க. நல்ல வேளை பிரதமர் நரேந்திர மோடி அப்படிங்கிற ஒருத்தர் இல்லைன்னா இவங்க இந்தியாவை கூறு போட்டிருப்பாங்க, கூறு போட்டிருப்பாங்க. தமிழ்நாட்டில் பாதி எனக்கு, உனக்கு அங்கிட்டு எனக்கு அங்கிட்டு கூறு போட்டிருப்பாங்க. நல்ல வேளை கடவுளுக்கு தான் நன்றி சொல்லணும். இவங்களோட நாடகங்களெல்லாம் மக்களுக்கு தெரிகிற மாதிரி தொடர்ந்து எடுத்து சொல்லணும். இவங்களோட வெற்றியை அடுத்தடுத்த மாநிலங்களில் நிச்சயமாக தடுக்கப்படணும் அப்படிங்கிறது தான் மக்களோட எதிர்பார்ப்பாக இருக்கு. நன்றி. ஜெய்ஹிந்த். வந்தே மாதரம்.